வணக்கம் மக்களே, நான் கோகுல். இன்றைக்கி நம்ம ஏரியாவில் இருக்க ஒரு சிம்பிளான ஒரு நீர் மேலாண்மையை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். எஸ் மக்களே, இந்த ஊரில் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் இங்கே இருக்கிற ஏரியாலெல்லாம் வந்து storm water management, storm water pond அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம இருக்க கம்யூனிட்டியிலிருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இங்கே ஒரு ஸ்ட்ராம் வாட்டர் பாண்ட் இருக்குது. இங்கே மெஜாரிட்டி ஆஃப் the ஏரியாஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவுக்குமே வந்து ஒரு ஸ்ட்ராம் வாட்டர் பாண்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. இதோட பேசிக் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் எப்படி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழைநீர் சேகரிப்பு தொட்டி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்களோ அதோட சேம் கான்செப்ட் தாங்க இதுவும். இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இருக்கிற வீடுகள்லேருந்து கலெக்ட் ஆகிற வாட்டர்ஸ் அண்ட் ஸ்னோ மெல்ட் ஆகி உருகி வர வாட்டர் எல்லாத்தையுமே வந்து ஒரு வடிகால் மூலியமாக கொண்டு போய் அந்த பாண்டில் வந்து கலக்கிறாங்க. அந்த பாண்டுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருப்போம். அந்த பாண்டை சுற்றி இருக்கிற விஷயங்கள், அதை எப்படி வந்து இன்னும் மேம்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் வேறு சில விஷயங்கள்லாம் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். Let's go. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இங்கிருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் தான். பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பில்டிங் தெரியுது இல்லைங்களா, அந்த பில்டிங்கை தாண்டி ஒரு கசிபோ, அந்த கசிபோவை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர்ஸ்லேயே வந்து பாண்ட் வந்துடும். அதை நோக்கி தான் வந்து இப்போ பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த பயணத்தின் போது பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்ப்போம். எக்ஸாக்ட்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஆரம்பிச்சிருச்சு கனடாவில். ஃபால் கலர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கிளியராக தெரிய ஆரம்பிக்கும். எல்லா இலைகளும் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து விழுந்துடும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இந்த பாதையை கடக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இங்கே வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நமக்கோசரம் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம சீக்கிரம் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிட்டு அதுக்கப்புறம் பேசுவோம். கடக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அழகான ஒரு இலை உதிர்காலத்துக்கான கலர்கள்லாம் மாறி சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க எல்லா வீட்லேயும் பில்டிங்ஸ் முன்னாடியும் நிறையா வந்து செடிகள் பூத்து குலுங்கும். இன்ஃபேக்ட் இதுக்கோசரமே வந்து நம்ம கனடா வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே மக்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வந்து இங்கே கனடாவில் ட்ரூத் அண்ட் ரீகன்சிலேஷன் அப்படிங்கிற ஒரு நாளை வந்து கடைபிடித்தாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இங்கே இருக்கிற பழங்குடி மக்கள் அவங்களோட குழந்தைகளை எல்லாம் ஸ்கூலுக்கு கொண்டு போய் வச்சு படிக்க வச்சு அவங்களோட கல்ச்சரை மாத்திர ஒரு விஷயத்தில் வந்து ஆங்கிலேயர்கள், வெள்ளைக்காரங்க, எப்படி வேணால் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் இன்வால்வ் ஆனாங்க. அப்போ என்னாச்சு, அப்போ நிறையா குழந்தைகள் அதோட கொடுமைகள் தாங்க முடியாமல் இறந்துட்டாங்க. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நம்ம ஊரில் எப்படிங்க சுதந்திரத்தின் போது இதே மாதிரி கொடுமைகள் எல்லாமே நடந்து ஒரு மாதிரி கஷ்டங்களை கொடுத்து இது பண்ணாங்க இல்லைங்களா, அதே கான்செப்ட் தாங்க இங்கே. அதுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் செஞ்சது தப்பு தான், நாங்கள் தப்பை உணர்ந்து இப்போ மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பப்ளிக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணி அதுக்கான ஒரு நாள் கொடுத்து அந்த நாள் தான் வந்து September 30 truth and reconciliation day அப்படிங்கிறத வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் எப்படி ஒரு சுதந்திர தினத்தை வந்து ஒரு சிறப்பாக கொண்டாடுறோமோ அதே மாதிரி இங்கே இருக்கிற பழங்குடியின மக்கள், இங்கே வந்து நான் இருக்க ஏரியாவில் வந்து அந்த மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீ, டெனி, மெட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தனையும் ரெஃபர் பண்ணுவாங்க. அந்தந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு ஒவ்வொரு பேர் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அவங்கள வந்து ஒரு மன்னிப்பு கேட்டு அவங்க வாழ்க்கையில் வந்து முன்னேறணும் அப்படிங்கிறக்கோசரம் நிறையா சலுகைகளை வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி ஃபர்தராக பேசுவோம். நம்ம மேபி அதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். ஏன்னா அந்த டேவை வந்து நம்ம கவரேஜ் பண்ணோன்னா வைங்களேன், இங்கே இருக்கிற லோக்கல் கவர்மெண்ட் வந்து அதுக்கான சில events and knowledge base system இதெல்லாமே வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பற்றி ஃபர்தராக வீடியோவை பார்ப்போம். இப்போ நம்மளோட ஸ்ட்ராம் வாட்டர் பாண்டை நோக்கி பயணிப்போங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஒரு கசீபோ. இது வந்து ஒரு ட்ரையலை லீட் பண்ணி போகும். இதுக்குள்ளே போனோன்னா வந்து நம்ம நிறையா வனவிலங்குகளை பார்க்கறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். நம்ம போன வீடியோவில் அவ்வளோ தூரம் வந்து போயும் வந்து பேட்ரி இல்லாத காரணத்தினால் நம்மளால் ஃபுல்லாக கவரேஜ் பண்ண முடியல. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம எதுவும் வந்து பார்க்கவும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக பிளான் பண்ணி அந்த ஒரு இடத்துக்கு வந்து போவோம். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பாதி தூரத்தை கடந்து வந்துட்டோங்க நம்ம வீட்டிலேருந்து. இங்கிருந்து இங்கே ஒரு செட் ஆஃப் பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா? இதை தாண்டி போனோடனே நம்ம ஸ்ட்ராம் வாட்டர் பாண்டுக்கு வந்து போயிடலாம். இப்போ நம்ம மெயினாக அங்கே போய் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஸ்ட்ராம் வாட்டர் பாண்டுக்கு தண்ணி எங்கெங்கிருந்தெல்லாம் வந்து வருது, அதை சுற்றி என்ன வந்து இங்கே கவர்மெண்ட் வந்து அமைச்சிருக்காங்க, அதில் என்னென்ன வந்து வெஜிடேஷன்லாம் இருக்குது, என்னென்ன உயிரினங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம லக்கியாக இருந்தால் இன்றைக்கி சில விஷயங்கள்லாம் அங்கே வந்து பார்க்கலாங்க. அப்புறம் மக்களே, இந்த ஊரில் குளிர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இங்கே இருக்கிற ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டுமே வந்து இந்த மாதிரி தாங்க ப்ராப்பராக பிளான் பண்ணி கட்டியிருப்பாங்க. இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், இதோட சேம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லி என்க்ளோஸ்ட் ஒரு ரூம் மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, வின்டர் டைம்ஸில் ரொம்ப கோல்டாக இருக்கிறனால உங்களுக்கு உள்ளுக்குள்ளவே வந்து ஹீட்டர் கூட இருக்குங்க. இதுதான் வந்து அந்த ஹீட்டர். பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டர் வந்து வின்டர் டைம்ஸில் வந்து ஃபுல்லி ஃபங்க்ஷனல். இந்த லைட் வந்து ஆட்டோமேட்டிக்காக depending upon the outdoor light condition on ஆயிரும். அங்கே ஏதோ ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து வச்சுருக்காங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல. But could be some control system to control the heater, lighting இதெல்லாம் இருக்கலாங்க. அது போக வந்து இங்கே மக்கள் உட்கார்றதுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சேர் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன ஒரு அட்வான்டேஜான விஷயம்னா, இங்கே இருக்க எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா ஆக்டிவேட் ஸ்விட்ச் டு ஆப்ரேட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் அவங்க வந்து ஒரு வீல் சேர் அசிஸ்டன்ஸில் வர்றாங்க அப்படின்னா வைங்களேன், அவங்க இங்கெல்லாம் வந்து ஒரு ஆட்டோமேட்டட் வீல் சேரால தாங்க வருவாங்க. அவங்களே செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்க வந்து அவங்களால இழுத்து திறந்துட்டுலாம் இருக்க முடியாது. அப்போ இங்கே வந்து ஒரு ஸ்விட்ச் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்விட்சை அமுத்துனானா டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் அவங்க சிம்பிளாக வந்து உள்ளே வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு பஸ் வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே இருக்க பஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களையெல்லாம் ஏற்றிட்டு போகிறதுக்கு தோதுவாக இங்கே வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று போட்டு அந்த வீல் சேரே வந்து பஸ்க்குள்ளே ஏறிக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபெசிலிட்டி எல்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அண்ட் மக்களே, இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இங்கே வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் வந்து இந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் நைட்டில் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதனால இங்கே இருக்க குப்பை தொட்டி கூட வந்து எவ்வளவு சூப்பராக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பாருங்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க வைல்டு அனிமல்ஸ் வந்து குப்பை தொட்டியை நோண்டி ஏதாவது வந்து எடுத்து சாப்பிட்டு இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் அலங்கோலம் பண்ணி வச்சுருங்க. அதனால அவங்களோட டிசைன் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். வந்து இந்த ஏரியாவில் இருக்க வந்து குப்பை தொட்டி, இந்த குப்பை தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது நோ ஹவுஸ் ஹோல்டுன்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஹவுஸ் ஹோல்டுக்கும் தனியாக வந்து குப்பை போடுற இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு லாக் மெக்கானிசம் இருக்குங்க. இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து கையை உள்ளே விட்டு ஒரு புஷ் பட்டன் மாதிரி இருக்குது. அதை புஷ் பண்ணனா இப்படி ஓப்பன் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் வந்து கார்பேஜ் எல்லாம் இதில் போட்டுடலாம். திரும்பவும் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ சும்மா வந்து இதை திறக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா வைங்களேன், திறக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் வந்து இங்கே இருக்கிற குப்பையில் இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து அசிங்கம் பண்ணி வச்சிருது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த மாதிரி ஒரு டிசைனை வந்து இங்கே வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. வாங்க அப்படியே நம்ம பாண்டை நோக்கி போவோம். இன்னொரு விஷயம் உங்களுக்கு காமிக்கணும்னு நினைக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் வந்து இந்த ஏரியாவோட டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி. நம்ம ஊர்லலாம் டிரான்ஸ்ஃபார்மர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இல்லாமல் இங்கெல்லாம் வந்து பாருங்கள், ஒரு க்ளோஸ்ட் என்க்ளோஷரில் கிரவுண்ட் லெவலில் இந்த மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை பற்றியெல்லாம் ஃபர்தராக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு விஷயமும் எப்படி வந்து இங்கே மேலாண்மை பண்ணி வச்சுருக்காங்க, ஒவ்வொரு விஷயமும் சேஃபாக பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத. அப்புறம் மக்களே, இங்கே ஒரு சேஃப்டிக்கான ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து ஃபயர் ஹைட்ரண்ட்டு. இந்த ஊர்லலாம் வந்து ஒவ்வொரு சில கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கோ மீட்டர் டிஸ்டன்ஸ்க்கோ வந்து இந்த மாதிரி ஒரு ஃபயர் ஹைட்ரண்ட் இருக்கும் ஒவ்வொரு வீடு இருக்கிற கம்யூனிட்டிலையும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஏதாவது வந்து திடீர்னு ஒரு தீ விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா வைங்களேன், ஃபயர் சர்வீஸ் வரும். அதில் வந்து ரொம்ப லிமிட்டட் குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் தாங்க இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழலில் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இருக்கிற ஃபயர் ஹைட்ரண்ட் வந்து ஹை ப்ரெஷர் வாட்டரில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணலாம், இதிலிருந்து வாட்டரை பம்ப் பண்ணி தேவையான இடத்துக்கு வந்து நம்ம வீடுகளில் எங்கெங்கெல்லாம் வந்து ஃபயர் இருக்கோ அதை வந்து நம்ம வந்து அணைச்சிடலாம். இது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் க்ரைட்டீரியாங்க ஒரு கம்யூனிட்டி டெவலப் பண்ணுறதுக்கு இந்த ஏரியாவில். இந்த ஏரியாவில் நான் all throughout Canada, maybe in western countries எல்லாத்துலேயுமே இப்படி இருக்கலாம். உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் உங்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் ரைட் மக்களே, நம்ம பாண்டுக்கு ரொம்ப க்ளோஸாக வந்துட்டோம். ஒரு 400 மீட்டர் வந்து அப்படியே மூவ் ஆகி வந்திருக்கோம்.
வந்த உடனே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு சிக்னல் தெரியும். அந்த சிக்னல் இருக்கிற இடத்துலேருந்தே பாண்ட் ஸ்டார்ட் ஆயிருங்க. இதுதாங்க நம்ம பாண்ட் சிஸ்டம். இங்கே இருக்கிற வாட்டர் எல்லாத்தையுமே வந்து ஒரு கட்டர் மூலியமாக கலெக்ட் பண்ணி கிரவுண்டில் வந்து அப்படியே கொண்டு வந்து இங்கே இருக்க இந்த பாண்டில் வந்து கலந்துருவாங்க. இங்கே என்ன ஒரு விஷயம்னா, இவங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஆப்வியஸ்லி இங்கே ஒரு வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு டேஞ்சர் சைன் வச்சுருப்பாங்க. Danger storm water pond stay away அப்படின்ட்டு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இது ஸ்ட்ராம் வாட்டர் பாண்டு, இது வந்து குடி தண்ணீர் கிடையாது. அதனால் வந்து நம்ம எதுவும் வந்து குடிக்கிற பர்பஸ்க்கோ இல்லை கன்சம்ஷனுக்கோ யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து இங்கே வர தண்ணி எல்லாமே, குடிக்கிற தண்ணி எல்லாம் வந்து பல different levels of filtrations and processing பண்ணி ரொம்ப தூய்மையான தண்ணியாக தான் வந்து நம்ம கார்ப்பரேஷன் வாட்டர் கூட இங்கே கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரி தண்ணிகளை எல்லாம் வந்து பருகி நமக்கு ஏதாவது உடல்நிலை கேடு வந்துருமோ அப்படிங்கிறக்கோசரம் இங்கே வந்து கிளியராக வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பாண்ட் பக்கத்துலேயும் வந்து இன்ஃபர்மேஷன் போட்டிருப்பாங்க. இதில் என்ன ஒரு அழகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாண்டு வந்து பார்த்தீங்கன்னா வைங்களேன், ஒரு வெட்லேண்ட் பாண்ட் மாதிரி நடுவில் நடுவில் வந்து செடியெல்லாம் முளைச்சி, நம்ம ஊரில் வந்து தெப்பக்குளம்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அதோட சேம் கான்செப்ட் தாங்க. பட் இங்கே என்ன, இங்கெல்லாம் வந்து ஒரு 2500 வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தெப்பக்குளத்தை வந்து கட்டி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஸ்டோர் ஆயிரும். இந்த இடத்துல வந்து நிறைய பறவைகள் வந்து வாழ்கிறத வந்து நம்ம பார்க்கலாங்க. Especially during summer and fall சீசனில் நிறைய சிறு சிறு உயிரினங்கள் வந்து இங்கே இருக்கும். வாத்து, கொக்கு, குருவிகள்லாம் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அப்புறம் இந்த பாண்ட், இந்த மாதிரி இருக்கிற பாண்டை சுற்றி எப்போவுமே மேக்ஸிமம் வந்து ஒரு நடைபாதையை வந்து நம்ம மனிதர்கள் வந்து வாக்கிங் போகிறதுக்கு தோதுவாக வந்து அமைச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து மக்கள் சைக்கிளை கொண்டு வந்து பார்க் பண்ணிட்டு அப்படியே இந்த பாண்டை சுற்றி ஒரு அழகாக வந்து ஒரு வாக் வரலாங்க. பாருங்க எவ்வளோ சிட்டுக்குருவிகள் இருக்குன்ட்டு. இதெல்லாம் நம்ம ஊரில் பார்க்க முடியுமான்னு தெரியல. இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஏகப்பட்ட சிட்டுக்குருவிகள் இருக்குங்க. பாருங்க. ஆய். அதே மாதிரி இங்கே இருக்கிற லானையெல்லாம் எவ்வளோ சூப்பராக பராமரிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். இதெல்லாமே வந்து சாதாரண புல்தரை தான். இதையெல்லாம் வந்து எப்படியும் மாதத்துக்கு ஒரு 2 வாட்டி வெட்டி இதை வந்து ஃப்ளாட் கிராஸாக வந்து இங்கே வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இது ஒரு அழகுக்கோசரமோ இல்லை வேறு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. பட் அவ்வளோ சுத்தமாக வந்து பராமரிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், குருவி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆய் பாருங்க, நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி குருவி பார்த்து பல ஆண்டுகள் ஆச்சுங்க. நிறைய குருவிகள் இங்கே குடும்பமாக இருக்கும் போல் இருக்குது. அதே மாதிரி வின்டர்லேயும் வந்து இங்கெல்லாம் வந்து குருவிகள் வாழுதுங்க. மக்கள் வந்து ஏதாவது வந்து அவங்களுக்கு தீனி அந்த மாதிரி எல்லாம் வந்து சம்மர் டைமில் வந்து போடுறாங்க. பட் வின்டரில் அதுக்கான உணவுகள் எப்படி என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. பட் வின்டரில் வந்து இங்கே நிறையா வந்து அணில், குருவி இதெல்லாம் வந்து வெளியே பார்க்க முடியுது.
ஓகே மக்களே, இப்போ வாங்க நம்ம அப்படியே வந்து இந்த பாண்டை சுற்றி ஒரு ரவுண்டு வந்து இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 300 to 400 meters நடந்து வந்திருப்போம். அதுக்குள்ளே இன்னொரு ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி க்ளோஸ் என்க்ளோஷர்ஸு, ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயுமே வந்து இந்த மாதிரி அழகான வந்து ஒரு குப்பை தொட்டிகள். இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து சேஃபாக இருக்கும், அனிமல்ஸ் எல்லாம் எதுவும் வந்து எடுக்காமல் இருக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. அண்ட் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆட்டோமேட்டட் சுவிட்சு, இது ஓப்பன் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்குங்க. அது போக வந்து இங்கே வந்து ஒரு டிஸ்பிளே இருந்துச்சு, இப்போ இல்லை. இதில் வந்து பஸ் டைமிங்ஸ் எல்லாமே வந்து க்ளீனாக போட்டிருப்பாங்க. பட் இங்கேயும் வந்து ஒன்று இருக்குது, அதில் வந்து எதுவும் இல்லை. மேபி அவங்க அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. ஸோ வாங்க போவோம். நல்லா குளிர் அடிக்குதுங்க. This time of the year இங்கே கொஞ்சம் குளிர் தான். இருந்தாலும் வந்து மணி இப்போ வந்து 12:30 இருக்கும் மதியம். ஃபுல்லாக மேகம்லாம் வந்து ஃபுல்லாக வந்து போட்டிருக்கு பாருங்கள். சூரியனே தெரியல, ஃபுல்லாக வந்து க்ளவுட்ஸ் கவர் ஆகிருக்கு. அப்படியே அந்த அழகை பாருங்களேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் மேலே தூக்கி காமிக்கிறேன் பாருங்க. அப்பா, இதுதாங்க அந்த பாண்டு. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இந்த பாண்டை சுற்றி எல்லாமே வீடுங்க தாங்க. அப்படியே நான் ஒரு 360 காமிக்கிறேன் பாருங்க. இது நம்ம வந்து ரோடு. இந்த ரோட்டுக்கு இந்த சைடும் வந்து ஃபுல்லாக வந்து வீடுங்க தான். அப்படியே திரும்பினோன்னா ஃபுல்லாக இங்கே வந்து வீடுங்க தாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழலில் வாழ்கிறது அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே வந்து மனதுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஏதாவது வந்து மனசுக்கு ஏதாவது கஷ்டமான விஷயங்கள் நடந்தால் கூட இங்கே வந்து ஒரு ரவுண்டு வரும்போது நிறையா மக்களை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு ஃபீலிங் நல்லா இருக்கும். நிறையா விஷயங்களை பார்ப்போம், தெரிஞ்சுக்குவோம், நல்லா இருக்குங்க. இதுதான் வந்து நம்ம ஸ்டார்ம் வாட்டர் பாண்டோட ஒன் ஆஃப் the entrance. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சேஃபாக வெறும் சைக்கிள் மட்டும்தான் போகணும், மற்றபடி எந்த ஒரு வெஹிக்கிளும் போகக்கூடாது அப்படிங்கிறக்கோசரம் இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு சுவர் மாதிரி ஏதோ ஒன்று எழுப்பியிருக்காங்க. ஏதாவது வெஹிக்கிள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸுக்கு போகணுன்னா இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு போகலாம். ஆனால் அதுக்கு இப்போ பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. அது மேபி லோக்கல் கவர்மெண்ட் கிட்ட அதுக்கான சாவி இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பூட்டு இருக்குது, இதுக்குள்ளே வந்துடலாம். வந்தானா இது என்ன ஏது அப்படிங்கிறதுக்கு வந்து இங்கே சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த நீர்நிலையில் வந்து உள்ளே இறங்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இங்கே ஒரு சட்டம். இது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு நமக்கு இன்ஃபெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படுத்தலாம். இங்கே நம்மளோட அக்வேரியமில் இருக்கிற மீன்களோ இல்லை ஏதாவது வந்து செடி கொடிகளோ நம்ம வீட்டில் இருக்கிறத வந்து இதுக்குள்ளே வந்து எதுவும் போட வேண்டாம். ஏன்னா இதோட இயற்கையான சூழலை வந்து அது டிஸ்டர்ப் பண்ணும், ஒன்றுக்கு ஒன்று வந்து ஏதாவது கான்ஃப்ளிக்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து காலை 7 மணி முதல் 10 மணி வரை வந்து திறந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் வந்து 24 மணி நேரமும் இது வந்து மக்களுக்கு ஒரு ஆக்சஸான ஒரு விஷயமா தாங்க இருக்குது. இங்கே எதுவும் வந்து ஓவர் நைட் பார்க்கிங் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. பட் ஆனால் இங்கே பார்க்கிங் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எங்கேயுமே கிடையாது. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து வெஹிக்கிள்ஸ் உள்ள வர்றதுக்கான தடை வந்து இருக்குது. வாங்க அப்படியே போவோம். இதுதாங்க வந்து அந்த நடைபாதை. இங்கே வந்து உட்கார்றதுக்கு அழகாக உட்கார்ந்து ரசிக்கிறதுக்கு வந்து ஒரு அற்புதமான வந்து இடத்தையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படியே போனோன்னா இதுதான் பாண்டு. பாண்டில் தண்ணி எப்போவுமே இப்படி தாங்க இருக்கும். வின்டரில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் உறைஞ்சிரும். இங்கே பெருசாக வந்து தண்ணி இருக்கிறது நமக்கு தெரியாது. ஒரு ஸ்னோ எஃபெக்ட் தான் வந்து இருக்கும். நடுவில் நடுவில் நிறையா செடிகள் கொடிகள் இதெல்லாமே வந்து ஆனால் வந்து மேன்மேடு தாங்க. இதெல்லாம் வந்து நேச்சுரலாக கிடையாது. இந்த கம்யூனிட்டி பில்ட் பண்ணும்போது வந்து இவங்க இந்த பாண்டையும் சேர்த்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஒரு அழகை பாருங்க. இங்கே இருக்கிற வீடுகள் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கொடுத்து வச்சவங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரண்ட் யார்டு, இந்த வீடுகளுக்கெல்லாம் வந்து பேக் யார்டு, இது எல்லாமே வந்து இந்த பாண்டை சுற்றி தான் வந்து இருக்குது. அண்ட் பாண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதுக்கு நடுவில் நம்ம பெரியவர் ஒருத்தர் வந்து வாக்கிங் வந்திருக்கிறாரு. அவர் வந்து அவரோட குட்டி நாயும் வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி வந்து நிறையா பேர் வந்து இந்த ஏரியாவில் வந்து வாக்கிங் வருவாங்க. இந்த மாதிரி வந்து செல்லப்பிராணிகளை வந்து கூப்பிட்டு போகிறது வந்து ரொம்பவுமே ஒரு காமனான விஷயங்க. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக 2 வாத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப பக்கத்தில் நம்மளால் போக முடியாது. இந்த மாதிரி இந்த வாத்துகள் வந்து இந்த மாதிரியான பாண்ட்ஸில் வந்து நிறையா இருக்குங்க. இது வந்து அப்படியே கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மைக்ரேட் ஆகி மைக்ரேட் ஆகி போயிட்டே இருக்கும். இந்த பாண்ட்ஸில் வந்து மேபி வந்து சில சில சின்ன சின்ன உயிரினங்கள், சின்ன சின்ன மீன்கள் வந்து இருக்கலாம். அதெல்லாம் வந்து அந்த நேச்சுரல் வெஜிடேஷன் சைக்கிளுக்கோசரம் வந்து கவர்மெண்ட்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணுற ஒரு விஷயந்தான். அப்போ தான் வந்து இந்த வாத்துகளும் வந்து உயிர் வாழ முடியும் இல்லைங்களா? இல்லாட்டி வந்து இதுக்கான உணவு இதெல்லாமே வந்து எதுவும் பெருசாக இருக்காது. இது என்ன சாப்பிட முடியும்? பூச்சி, புழு, மீன்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சாப்பிட முடியும். அப்படியே பார்த்தீங்கன்னா அழகாக இங்கே உட்காருவதற்கான விஷயம் எல்லாமே இங்கே இருக்குது. ஆண்டவன் படைப்பை இன்னுமே கொஞ்சம் அழகாக நம்ம மக்கள் வந்து மாற்றி வச்சுருக்கோம். வாங்க அப்படியே பயணிப்போம். சாயந்தர நேரத்தில் இங்கே வந்து அப்படியே உட்காந்துட்டு சம்மர் டைமில் ரிலாக்ஸ் பண்ணால் டைம் அப்படியே ஜாலியாக போகுங்க. வயசானவங்கெல்லாம் வந்து அப்படியே நடைப்பயிற்சிக்கு வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றியும் வந்து உட்காருவதற்கான இடம் வந்து இங்கே இருக்குங்க.
ஆல்ரைட் மக்களே, அப்படியே கொஞ்சம் இன்ஃபர்மேஷனையும் பார்ப்போங்க. இப்போது இந்த வீடுகளில் கட்டர்ஸ், அதாவது வந்து மழை நீர், இந்த ஸ்னோ அதெல்லாம் வந்து உருகும்போது நம்மளோட தோனி அப்படிமா இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயத்து மூலியமாக நம்ம டிச்சஸ் மாதிரி வந்து எங்கேயும் வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து சில பாத்வேஸ் வந்து பில்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து அங்கிருந்து வந்து இந்த மாதிரியான வந்து பாண்டில் வந்து வந்து உங்களுக்கு வந்து நீர் வந்து ஸ்டோர் ஆகுது. இதனால் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், நம்ம ஊரில் இருக்கிற அதே கான்செப்ட் தாங்க. நீர்நிலைகள், நிலத்தடி நீர் இதெல்லாம் வந்து அதிகமாகுது. இப்போது நீங்கள் கேட்கலாம், அப்போ வந்து வெள்ளம் இல்லை மழை அதிகமாக வர நாள்லலாம் வந்து இது நிறைஞ்சு வெளியே விளம்பாதா அப்படின்ட்டு. இல்லைங்க, இதுக்கும் வந்து ஒரு த்ரெஷ்ஹோல்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த லிமிட் வரைக்கும் தான் வந்து இது நிறையும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் ஓவர்ஃப்ளோ ஆகி இதுக்கு அடுத்தடுத்து இருக்கிற நீர்நிலைகளுக்கு வந்து மாற்றி ஒரு சேஃபான வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தாங்க இங்கே வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க, ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு மெஜஸ்டிக் வியூ, சுற்றி வீடுகள். இன்னும் கூட வந்து நான் இப்படி சுற்றி இந்த பக்கம் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இவங்க வீடுகளுக்கான பேக் யார்டே இங்கே தாங்க இருக்குது. ஒரு பார்பிக்யூ பண்ணி சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே வந்து இங்கே வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணான்னா வைங்களேன், செமையான ஃபீலிங் போங்க. நம்ம ஊரில் வந்து ஒவ்வொன்றும் ரிசார்ட்டில் போய் பண்ணுறதே இவனுங்கெல்லாம் வீட்லேயே பண்ணிகிட்ருக்காங்க. சரி, பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், வாங்க நம்ம போவோம். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் வந்து இங்கே உட்காந்து அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஈவினிங்கில் ஒரு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு அழகான வந்து ஒரு நிழற்கூடை. இங்கே நிறையா வந்து உட்கார்றதுக்கான சேர்ஸும் வந்து போட்டு வச்சுருக்காங்க. நல்ல கிளைமேட் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா வைங்களேன், நல்லா ஜம்முன்னு இங்கே வந்து உட்காந்துக்கலாம். இன்ஃபேக்ட் மத்தியான வேலையில் வந்தானா அடிக்கிற காற்றுக்கு நல்லா படுத்து ஒரு தூக்கத்தையும் போடலாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்து வாக்கிங் எல்லாமே வந்து போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஒருத்தர் வந்து வாக்கிங் வந்துட்டுருக்காரு அவரோட செல்லப்பிராணியை கூப்பிட்டுட்டு. இந்த மாதிரி நிறையா பார்க்கலாங்க. ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கும் வந்து யாராவது ஒருத்தர் வந்து அவங்களோட செல்லப்பிராணிகளை கூப்பிட்டு வாக்கிங் போகிறது வந்து பார்க்க முடியுது. மக்களே, உட்காந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ஃபீலிங்கை கொடுக்குதுங்க. ஒரு ப்ரெஷரும் இல்லை, ஜாலியாக லைட்டாக ஃபீல் பண்ணுறேன். காற்று நல்லா சிலு சிலு சிலுன்னு அடிக்குது, சூப்பராக இருக்குங்க. ஆனால் இங்கே நடக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு அருமையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், இது ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸாக கூட இல்லை. இங்கே ups and downs, ups and டவுன்ஸ்ன்னு வந்து மாறி மாறி இருக்கிறனால இங்கே மக்கள் வந்து நல்ல விதமாக வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு இது இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஹார்ட் ரேட்டெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து ஒரு ஜஸ்ட் நார்மல் வாக்கிங் போனாலே போதுங்க. இங்கே பாருங்கள், இங்கே எப்படி வந்து அப்ஹில் ஆகுது அப்படின்ட்டு. நான் இங்கே கீழே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி காக்கும்போது உங்களுக்கு தெரியும் எப்படி எலிவேஷன் வந்து ஒரு 4 to 5% இருக்குன்னு வைங்க. அதே மாதிரி வந்து அங்கே அப்படியே வரும்போது கீழே இறங்கி திரும்பவும் இப்படி வந்து மேலே ஏறுதுங்க. நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது சுற்றி வந்து பார்க்கறதுக்கு மட்டும் அழகாக இல்லாமல் ஒரு எக்ஸசைஸ் பண்ணணுன்னா கூட சிம்பிள் நடந்து போகிறதுல ஒரு மேக்ஸிமம் பெனிஃபிட் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. மக்களே, அப்படியே சரி வீட்டுக்கு போகலான்னு கிளம்புன பிறகு பார்த்தானா இங்கே அப்படியே வந்து ஃபால் கலர்ஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. நீங்களும் வந்து அதை என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்கிறனால அப்படியே வந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பாருங்களேன். இது எனக்கு தெரிஞ்சு வந்து மேப்பிள் ட்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மேப்பிள் ட்ரீஸ் தான் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலரை வந்து கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அப்படியே பாருங்கள். இது வந்து பழுத்து மஞ்சள் ஆகுது, இதுவும் மஞ்சள் ஆகுது. இந்த இலைகள்லாம் வந்து இப்படியே செவப்பாக தான் இருக்கும் போல் இருக்குது. ஆர் இது இன்னும் வந்து பழுக்கலைன்னு நினைக்கிறேன். மேபி சீசன் வந்து இன்னும் இருக்கும் போல் இருக்குது. அழகு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கடவுள் எப்படி படைச்சிருக்கான், இவங்களும் இதை எப்படி அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தானா ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் குறைஞ்சது 1 இல்லை 2 மரம் இருக்குங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொம்மைகள், பேய் பொம்மைகள்லாம் இனி அடிக்கடி வந்து நிறையா மக்கள் வந்து இனி வைக்க ஆரம்பிப்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஹாலோவின் வருது. அதை பற்றி தனியாக இன்னொரு காணொலி போடுவோம். நம்ம சேனல்லே வந்து அதை பற்றி ஒரு குரு இன்ஃபர்மேஷன் ஒரு ஷார்ட்ஸில் போன வருஷம் போட்டோம், எதுக்காக என்ன அப்படின்ட்டு. பட் இந்த வருஷம் நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நைட் நேரத்தில் வந்து நெய்பர்ஹுட் டூர் எடுத்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அப்பா, இந்த மரத்தை பாருங்கள் எவ்வளவு பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. மக்களே, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இங்கே ஒரு சம்பவங்க. இங்கே நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து அங்கே உட்காந்துருக்காரு பாருங்க. இதுதாங்க. அதுக்குள்ளே அங்கே ஒருத்தர் வேறு நம்மளை வந்து ஒரு மாதிரி பார்த்தாரு, என்னடா இவன் நம்ம வீட்டுக்குள்ளேயெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறானேன்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு கம்யூனிட்டியில் இருக்கோம், அழகை ரசிக்கிறோம், அந்த அழகை வந்து நம்ம மக்களுக்கும் வந்து காண்பிக்கிறோம், அவ்வளோதான். பாருங்கள் வீடெல்லாம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதுன்ட்டு. ஒவ்வொருத்தரும் வீடு எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். பாருங்க, இங்கே ஒரு அழகான மரம். உங்களுக்கு கலர் எப்படி தெரியுதுன்னு தெரியலைங்க. எனக்கெல்லாம் வந்து ரொம்ப பழுத்து ஒரு மாங்கனி பழுத்தா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வந்து கலரிங் வந்து இருக்குங்க.
கூடிய விரைவில் இன்னொரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான வீடியோவில் நம்ம டேனியல் அண்ட் ஊடேவோட பங்கேற்போட வேற ஒரு என்டர்டெய்னிங் வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Until then, take care, bye bye.